அண்ணாமலை சொன்ன விஷயத்த கேட்ட நம்ம விஜயா ரொம்ப கொந்தளிச்சு நேராக ரூமுக்கு போயிட்டு ரோகிணியை கூப்பிட்றாங்க. ஏய் ரோகிணி, ரோகிணி வேஞ்சி வெளில வா, என்ன பண்ணி வச்சிருக்க நீ? நீ பண்ண காரியத்தினால இன்னைக்கு என்னுடைய மான மரியாதை எல்லாமே பறி போயிடுச்சு, வெளில வாடி ரோகிணி அப்படின்னு சொல்லி கதவு தட்டுறாங்க. இதை பார்த்தா ரோகிணிக்கு ஒரே அதிர்ச்சியா இருக்கு. என்னாச்சு, அத்தை ஏன் இப்படி கத்துறாங்க, அதுலேயும் அவங்க பேசுகிற வார்த்தைகளே சரியில்லையே, ஏதாவது பிரச்சனையா இருக்குமா, நம்மளை பற்றின விஷயம் ஏதாவது தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லி ரோகிணி பதட்டமாக வந்து கதவு திறக்கிறாங்க. ஆண்டி என்னாச்சு ஆண்டி? ஏய் ரோகிணி, எல்லாம் சொல்றதெல்லாம் உண்மையா? ஆமா, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்திருக்காமே, ரெண்டாவது குழந்தைக்காக நீ இதான் ஹாஸ்பிட்டலில் போய் செக்கப்லாம் பண்ணியாமே, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்ட உடனே ரோகிணி தலையில இடியை இறக்குன மாதிரி இருக்கு. ஐயோ, இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது அப்படிங்கிற மாதிரி ரோகிணி ஷாக் ஆகி பார்க்குறாங்க. இந்தாடி ரோகிணி, என்ன பேசாம அப்படியே மங்குலி மாதிரி இருக்க, நீ இப்படி இருக்கிறனால தாண்டி இவ்வளோ பிரச்சனையுமே காரணம், என்னாச்சு சொல்லு, ஏற்கனவே உனக்கு குழந்தை பிறந்துச்சா சொல்லுடி அப்படின்னு சொல்ல ரோகிணி உடனே அழுகுறாங்க. அழுத உடனே இங்கே விஜயா, ரோகிணி இப்போ எதுக்கு நீ அழுகுற, என்னடி எதா இருந்தாலும் வாயை திறந்து பேசு, இப்போ அழுதா மட்டும் பிரச்சனை முடிஞ்சுன்னு நினைக்கிறியா? நான் உன்னை என் வீட்டு மருமகளாக பார்க்கல, என் மக மாதிரி பார்த்து உன்னை அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்து வச்சிருக்கேன். ஆனால் உன்னை பற்றி இவங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, எதா இருந்தாலும் வாயை திறந்து பேசுடி ரோகிணி மோல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணி, ஆண்டி என்ன ஆண்டி என்னை போய் சந்தேகப்பட்டு பேசுறீங்க, நீங்கள் என்னை சந்தேகப்பட்டு நினச்சி தான் ஆண்டி எனக்கு அழுக வருது. ஏன் ஆண்டி நான் வந்து உங்கள்ட்ட எதனா பொய் சொல்லுவேனா, உங்களை ஏமாத்துவேனா? நீங்கள் என்னை மக மாதிரி பார்த்துட்டுன்னு சொல்கிறீங்கல்ல, அப்படி இருக்கும்போது நான் எப்படி ஆண்டி உங்களுக்கு துரோகம் பண்ணுவேன் அப்படின்னு மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க. சும்மா இந்த கதையெல்லாம் பேசாத ரோகிணி, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. நீ ஏற்கனவே கன்சீவ் ஆகி குழந்தை பெத்தியா, ஹாஸ்பிட்டல் போனியா, ரெண்டாவது குழந்தைக்காக செக்கப் பண்ணியா, அதை மட்டும் சொல்லு இப்போ இந்த இடத்துல நீ அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி டக்குன்னு யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம். உடனே ஆமாம் ஆண்டி, நான் ஹாஸ்பிட்டல் போனேன் தான், ரெண்டாவது குழந்தைய செக் பண்ணுறதுக்காக தான் போனேன் ஆண்டி அப்படின்னு சொன்னேன். உடனே விஜயாவுக்கு கொந்தளிச்சுறாங்க. அடி பாவி சண்டாரி, உன்னை போய் நல்லவன் நினச்சி நான் உன்னை தள்ள தூக்கி வச்சு ஆனடி, ஆனால் நீ போய் எனக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ண நினச்சி கூட பார்க்கலையே, எல்லாமே நான் அசிங்கப்படுத்திட்டல. ஆண்டி நான் சொல்றதை முழுசா கேளுங்க, இன்னும் என்னடி கேட்கணும், இன்னும் என்ன கேட்கணும், இன்னும் என்ன பொய் சொல்ல போற நீ என்கிட்ட அப்படின்னு விஜயா கத்த ரோஹிணி உடனே, ஆண்டி இல்லை ஆண்டி, நான் ஏற்கனவே கன்சீவ் ஆயிருந்தேன், அதுவும் மனோஜால் தான் கன்சீவ் ஆயிருந்தேன். கன்சீவ் ஆகிட்டு அந்த டைமிங்கில் நீங்கள் மனோஜ் வந்து திருடிட்டான்னு சொல்லி எல்லாருமே அடித்து துரத்தும் போது நாங்கள் அந்த ஒரு டென்ஷனில் இருக்கும்போது குழந்தை எதிர்பாராதமாக அதுவே கலந்துச்சு ஆண்டி. நான் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுததுனால டென்ஷன் ஆனதுனால எமோஷன் ஆனதுனால கர்ப்பம் கலந்துருச்சு. ஆனால் அந்த டைமிங்கில் இந்த முத்து மீனாலாம் மனோஜை போட்டு என்னை பாடுபடுத்தினாங்க. அந்த பாடுபடுத்தினப்போ தான் இந்த குழந்தை பிறந்து பிறக்குது, குழந்தைனா கன்சீவ் ஆகி கலைஞ்சு போணுச்சு. அதெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக இந்த முத்து மீனாவோட நிலமெல்லாம் என்னத்துக்கு ஆகும், அதோட உங்களோட சந்தோஷமே குழந்தை தான். ஆனால் அந்த குழந்தை அது உருவான உடனே கலைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது உங்களால் ஏற்றுக்க முடியாது. அதனால தான் ஆண்டி இந்த விஷயத்த யார்ட்டையும் சொல்லலை. எப்படியாவது உங்களுடைய ஆசைப்படி உங்களுக்கு குழந்தை பெற்றரணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த ரெண்டாவது அபார்ஷனுக்காக நான் போயிருந்தேன் ஆண்டி. உங்களுக்கு யார் ஆண்டி இப்படி தப்பான இதை டீட்டெயில் சொல்லிருக்காங்க? நானே உங்கள்கிட்ட இதை கன்ஃபார்ம் ஆனது கூட சொல்ல நினச்சேன் ஆண்டி அப்படின்னு சொல்ல, என்ன ரோகிணி சொல்கிற, நீ சொன்னதெல்லாம் உண்மையா? அப்போ ஏற்கனவே உனக்கு கன்சீவ் ஆகி நீ கலைஞ்சிருச்சா? ஆனால் உனக்கு குழந்தைலாம் பிறக்கலையா? இல்லை ஆண்டி. எப்படி ஆண்டி உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும்? ஏன் ஆண்டி, யார் ஆண்டி உங்கள்கிட்ட இப்படி தப்பாக சொன்னா அப்படின்னு கேட்க உடனே விஜயா, என்னங்க ரோகிணி சொல்லிட்டா பார்த்தீங்களா, எனக்கு தெரியும் என் மருமகளை பற்றி, நான் தேடி வச்ச மருமகங்க அவ, அவளை போய் நீங்கள் அப்படி சொல்லிட்டீங்க, அவளுக்கு குழந்தை பிறந்துச்சு சொல்லிட்டு. இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு யாருங்க இந்த விஷயத்த சொன்னா? ரோகிணியை பற்றி தப்பாக பேசுனது யாரு, இப்போ சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி விஜயா கேட்க உடனே அங்கே இருந்த எல்லாருமே மீனாவை தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. உடனே மீனா தான் அந்த விஷயத்த சொன்னாங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ரோகிணி உடனே, மீனா ஏங்க நான் என்ன பண்ணேன் உங்களுக்கு, ஏன் எப்போ பார்த்தாலும் என் வாழ்க்கையிலேயே வந்து தள்ளிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே இப்படி தான் நான் ஒரு வாட்டி கன்சீவாக இருக்குன்னு சொல்லி பிரச்சனை உண்டு பண்ணீங்க, இப்போ நான் ஏற்கனவே குழந்தை பெற்றோன்னு சொல்லி மேலும் பிரச்சனை உண்டு பண்ணியிருக்கீங்க. நான் இந்த வீட்டில் வாழ்றது உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நான் போயிடுறேன். அதுக்காக ஏங்க இப்படி தேவையில்லாமல் என் மேலே பழி போடுறீங்கன்னு சொல்ல உடனே விஜயா, என்ன ரோகிணி அவள்கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்க? ஏ இந்தாடி மீனா ஓடுகாடி, உனக்கு இதே தொல்லை தானடி, எப்பா பாரு திமிரு பிடிச்சவளே, ஏதாவது பண்ணி இந்த குடும்பத்தை கலைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கியா? என்னை அசிங்கப்படுத்தணும்னு இப்படி பண்ணிட்டு இருக்கியா? முதல்ல ஒன்று இந்த வீட்டோட துரத்தணும்டி, அப்படி துரத்திட்டோன்னு வச்சுக்கேன் என் குடும்பத்துக்கு பிடிச்ச பீடியே ஒளிஞ்சிரும், எந்த பிரச்சனையும் எனக்கு இருக்காது அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்ல உடனே முத்தம் நின்னுட்டு, என்னம்மா ரொம்ப பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரியுமா அந்த விஷயம்லாம், மீனா சொல்றதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கிற சுத்தி ஒண்ணு, ஆமா ஆண்டி மீனா சொல்றதெல்லாம் உண்மைதான், மீனா மட்டும் இந்த விஷயத்த சொல்லலை, ஹாஸ்பிட்டல் வேலை பார்க்குற சீதா வந்து இந்த விஷயத்த சொன்னாங்க, நீங்க முழுசா தெரிஞ்சுக்காம இப்படி பேசாதீங்க அப்படிங்க. அச்சி வாயை மூடுங்க எல்லாம், சும்மா எப்ப பாரு என் மருமகளை குறை சொல்றதே உங்களுக்கு வேலையா இருக்கு. அந்த மீனா வந்து உங்களுக்குலாம் அரிச்சந்திரனா இருந்தா நீங்க தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுங்க, வேணான்னு சொல்லல. அதுக்காக எதுக்கு ரோகிணியை போட்டு பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்க? ரோகிணியை பொறுத்த வரைக்கும் எந்த தப்புமே பண்ணாத ஒரு நல்ல பொண்ணு அவ. என்னுடைய வார்த்தை கட்டுப்பட்டு நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு அமைதியா இருக்கா. இதே இந்த இடத்துல நானா மட்டும் இருந்தேன்னு வச்சுங்களேன், இந்நேரம் உங்களெல்லாம் கண்டு வெட்டி போட்டிருப்பேன் அப்படிங்க. உடனே ரோகிணி, ஆண்டி விடுங்க ஆண்டி, எல்லாருக்கும் என்ன பிடிக்கல, நானே போயிருந்த வீட்டை விட்டு அப்படின்னு சொல்ல, இந்தாம்மா ரோகிணி ஏம்மா நீ அழுவுற, நான் இருக்கும்போது உனக்கு என்னம்மா கவலை, நீ அழுவாதம்மா அப்படின்னு சொல்ல, சரி ஆண்டி எனக்கு இன்னைக்கு முக்கியமான கிளைண்ட் வராங்க பார்லருக்கு, நான் பார்லருக்கு போகிறேன் ஆண்டின்னு சொல்லிட்டு ரோகிணி கண் கலங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே விஜயா இங்க மீனாவை பார்த்து, இந்தாடி திருட்டு குடும்பத்தில் வந்துட்டு இப்போ என் மருமகளை ஒழிச்சுக்கிட்ட பிளான் பண்றியா, என் மகன் நல்லா வாழ்ந்தாலே உனக்கு பிடிக்காது பொறுக்காதுன்னு சொல்லி கண்டபடி விஜயா பேசுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல முத்து ஒண்ணு, இப்ப என்ன சொல்றீங்க, ரோகிணி நல்லவங்கிறீங்க, பார்லர் அம்மாவுடைய யோக்கியத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நேராக கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், அங்கே போய் அவங்க எந்த டாக்டரை பார்த்தாங்க அப்படின்னு விசாரிச்சா உண்மை தெரிய போகுது அப்படிங்க. உடனே விஜயா, நான் எதுக்கு வரணும், எதுக்கு வரணும், என் மருமகளை பத்தி எனக்கு தெரியும், என் மருமகளை பத்தி யாரும் இங்க அவதூறு பேச தேவையில்ல, அவங்கவுங்க அவங்க வேலையை மட்டும் பார்த்தா போதும் அப்படிங்க.
ஸ்ருதி சொல்றாங்க, என்ன ஆண்டி சும்மா பேசிட்டே இருக்கீங்க, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க, இல்லைன்னா உண்மையை நிரூபிங்க. நாங்கள் வந்து அவன் மேலே குற்றச்சாட்டு வச்சிருக்கோம், அவள் ஆல்ரெடி குழந்தை பெற்றவ தான், அதை உங்களால் இல்லைன்னு நிரூபிக்க முடியுமா? நிரூபிக்க முடியும், தப்பு இல்லை அப்படின்னா உடனே கிளம்பி வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல விஜயாவும் வேறு வழி இல்லாமல் கிளம்பி போகிறாங்க. அங்கே போனால் போகிறதுக்கு முன்னாடி மீனா கால் பண்ணி, சீதா வீட்டில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, இது மாதிரி அன்னைக்கு ரோகிணி அக்கா ஹாஸ்பிட்டல் வந்தாங்கல்ல ரெண்டாவது குழந்தைக்காக. ஆமாக்கா சொல்லுங்கக்கா. அது இப்போ ரோகிணி மாற்றி பேசுகிறாங்க, அதனால எங்கள் அத்தையை அழைச்சிட்டு நான் ஹாஸ்பிட்டல் வரேன், நீ அந்த டாக்டரோட ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு வை, அந்த டாக்டரோட பேசி நிற்க ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். சரிக்கா வாங்கக்கா பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீதா போயிட்டு நேராக அந்த டாக்டரோட ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு வைக்கிறாங்க. இங்கேயும் அதே மாதிரி எல்லாருமே வராங்க. ஆனால் நம்ம ரோகிணி அதுக்குள்ளே பார்லர் போன்னு சொல்லிட்டு நேராக அந்த டாக்டருடைய வீட்டுக்கே போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்லி கதறி அழுகுறாங்க. எனக்கு ஒரு மகன் இருக்கான், அவனோட எதிர்காலமும் என்னோட எதிர்காலமும் இந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டான் அப்படின்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடும், தயவு செஞ்சு எனக்கு மடி பிச்சை போடுங்க, எனக்கு வாழ்க்கை பிச்சை போடுங்கன்னு சொல்லி அந்த டாக்டர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி ஒரு வழியாக அந்த டாக்டரை ஒத்துக்க வைக்கிறாங்க ரோகிணி. அதுக்கு பிறகுதான் டாக்டர் அங்கே கிளம்பி ஹாஸ்பிட்டலே போகிறாங்க. இங்கே எல்லாருமே பரபரப்பாக கிளம்பி ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டருக்காக வெயிட் பண்ணுறாங்க. டாக்டரும் வந்த உடனே அப்பாயின்மெண்ட் போட்ட மாதிரியே உள்ளே போன விஜயா, டாக்டர் மேடம் இது மாதிரி என் மருமக ரோகிணி அப்படிங்கிறவங்க வந்தாங்க வந்தாங்க அவங்களோட ரிப்போர்ட் இது, இதில் அவங்க ரெண்டாவது குழந்தைக்காக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தா சொல்லிடுறாங்க. ஆனால் ரெண்டாவது குழந்தை அப்படிங்கிறது முதல் குழந்தை அபார்ஷன் ஆகி ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கிறதுக்காக என் மனை என் மருமக சொல்கிறா. ஆனால் மற்றவங்க சொல்கிறாங்க என் மருமகளுக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது உண்மை? என் மருமக எதுக்கு தான் வந்தா? என் மருமக ஏற்கனவே குழந்தை பெற்றவளா இல்லையா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்வியில முன் வைக்கிறாங்க விஜயா. அந்த டாக்டரும் யோசிச்சு பார்க்குறாங்க, பாவம் அந்த பொண்ணு சொன்ன மாதிரி இவ்வளோ பேர் இங்கே நிற்கிறாங்களே, ஒருவேளை நாம் மட்டும் உண்மையை சொன்னால் அந்த பொண்ணோட வாழ்க்கையே போயிடும், அந்த பொண்ணோட வாழ்க்கை மட்டும் இல்லை அந்த குழந்தையோட வாழ்க்கையும் போயிடும், நம்மளால யாரும் போக வேணாம் அப்படின்னு முடிவு பண்ண டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு, ஆமாம் என்கிட்ட டூ டேஸ் முன்னாடி வந்தாங்க, ஆனால் வந்த அந்த பொண்ணு என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏற்கனவே நான் கன்சீவாகி கலைஞ்சிருச்சு கர்ப்பம், இப்போ என்ன பண்ண முடியும்னு சொல்லி செக் பண்ணாங்க. நானும் செக் பண்ணி பார்த்ததுல அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே கன்சீவாக இருக்காங்க, மூன்று மாசத்துலேயே அந்த குழந்தை கலைஞ்சிருச்சு, அதனால என்னால் திரும்ப குழந்தை பெற்றுக்கிறதுல உடம்பு அளவில் எதுவும் பிரச்சனை இருக்குமா, இல்லை அதனால வேற எதுவும் பாதிப்பு இருக்குமா, ஏற்கனவே குழந்தை நிற்கலை, இந்த டைம் கன்சீவ் ஆனா அப்படின்னா குழந்தை நிற்குமா, எதுவும் பிரச்சனை இருக்காதா அப்படின்னு மாதிரி கேட்டாங்க. அவங்க ஏற்கனவே ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தால தான் அந்த குழந்தை நிற்காம கலைஞ்சிச்சு போல. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ரிலாக்ஸாக எந்த பிரச்சனைக்கு போகாமல் அமைதியாக நார்மலாக இருந்தாலே கண்டிப்பாக நீங்கள் ஆரோக்கியமாக குழந்தை பெற்றுக்கலாம்னு சொன்னேன், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு சொன்ன உடனே விஜயா அப்படியே பத்திரகாளியாயிடுறாங்க. அடியே மீனா, தெரி பாத்தியா இப்போ என் மருமக சொன்னதெல்லாம் உண்மையாயிடுச்சா? எனக்கு தெரியும்டி அப்பயே, நீயும் உன் வீட்டுக்காரன் முத்தும் உன் தங்கச்சி சீதாவும் சேர்ந்துட்டு என் மருமகளை விரட்டுறதுக்கு முடிவு பண்ணீங்களா? மேலே ரூம் கட்டுங்க அப்படின்னா என் பையன் துரத்தி விட்டு கீ ரூம் ஆட்டி போலாம் நினைச்சீங்களா? இனிமே உங்க வீட்டுல இடமே கிடையாது மீனா அப்படின்னு சொல்லி விஜயா கண்டுபிடித்துட்டாங்க. இனிமே நீ மட்டும் அந்த வீட்டுக்கு வந்தா உன்னை உயிரடிச்சு கொளுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா மீனா ஓங்கி அற அரைஞ்சிட்டு அங்கேருந்து கிளம்பி கோவமா வீட்டுக்கு போறாங்க. ஒரு வழியா ரோகிணி டாக்டர் வீட்டுக்கு போய் டாக்டர் காலில் விழுந்ததுனால இப்போ இந்த பிரச்சனை இருந்து ரோகிணி இப்போ தப்பிச்சு நல்ல மருமகளா, விஜயாவுக்கு பிடிச்ச மருமகளா இப்போ மீண்டும் அவங்க கூட நெருக்கமா மாறுறாங்க.